வணக்கம். திட்டம் தொடர்பில் உள்ளது சிஸ்டம் GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். நீங்கள் நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் இன்னும் நெருக்கமாக படிக்கலாம். உங்களுடன் நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். Inspire Medical Systems I N C, ticker I N S P. இந்த மதிப்பாய்வு ஜூன் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் இன்ஸ்பயர் மெடிக்கல் சிஸ்டம்ஸ் துணைப்பிரிவைச் சேர்ந்தது. தெரப்பியூட்டிக் மெடிக்கல் எக்விப்மெண்ட் மதிப்பீட்டில் நாற்பத்தி மூன்று நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை நாங்கள் பரிசீலிப்போம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் பின்வருமாறு: பத்து இல் எட்டு புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு இரண்டு புள்ளி ஐந்து புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். நிறுவனத்திற்கு எட்டு மதிப்பெண்களுக்கு எதிராக இன்ஸ்பயர் மெடிக்கல் சிஸ்டம்ஸ் I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். இன்ஸ்பயர் மெடிக்கல் சிஸ்டம்ஸ் மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். Inspire medical systems I N C minus ஐந்து சதவிகித மாற்றத்தை காட்டியது. இரண்டு சதவீத துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக நிறுவனத்தின் சந்தை மூலதனம் இன்ஸ்பயர் மெடிக்கல் சிஸ்டம்ஸ் I N C மூன்று புள்ளி ஒன்பது பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் அறுபத்தாறு பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு அறுபத்தி மூன்று சென்ட் பில்லியன் மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் ஒன்பது பில்லியன் டாலர் ஆகும். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு இன்ஸ்பயர் மெடிக்கல் சிஸ்டம்ஸ் பங்குச் சந்தை மூலதன மதிப்பீட்டின் துணைப்பிரிவில் ஐந்து புள்ளி எட்டு எட்டு இரண்டு சதவீதம். புத்தக மதிப்பு ஏழு புள்ளி ஒன்று ஒன்பது ஒன்று சதவீதம்.
துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முப்பத்திரண்டு பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் ஐந்து சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் அளவை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் ஐம்பத்தெட்டு புள்ளி ஏழு ஆகும். துணைப்பிரிவில் சராசரியாக நானூற்று இருபத்தைந்து புள்ளி இரண்டு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் அறுபத்தாறு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தொன்னூற்றைந்து டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் நான்கு புள்ளி ஆறு ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஜூன் ஐந்து. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் எண்ணூற்று நாற்பது மில்லியன் டாலர் வருவாய் இருந்தது. அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கான முன்னறிவிப்பு வருவாய் ஆயிரத்து தொன்னூறு மில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாயின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனை வரம்பு ஏழு புள்ளி ஒன்பது சதவீதம். துணைப்பிரிவுக்கான சராசரி ஒன்று புள்ளி மூன்று சதவீதம். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது விற்பனை லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு மூன்று புள்ளி எட்டு ஐந்து நான்கு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட ஐம்பத்தி மூன்று சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு மூன்றாயிரத்து நூற்று முப்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவுக்கு இரண்டாயிரத்து ஐம்பத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் ஐம்பத்தி மூன்று நான்கு ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரி நான்கு எட்டு ஆயிரம்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் அறுபத்தேழு நான்கு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் முன்னூற்று அறுபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு வருவாய் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவு சராசரியான நான்கு புள்ளி ஒன்பது சதவீதத்துடன் ஒப்பிடும்போது குறுகிய பங்குகள் பன்னிரண்டு புள்ளி மூன்று சதவீதமாக உள்ளன. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது. இன்ஸ்பயர் மெடிக்கல் சிஸ்டம்ஸ் ஐஎன்சி துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு ஐம்பத்தி மூன்று சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு மதிப்பீடு சுமார் நூற்று முப்பத்திரண்டு டாலர் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக இருநூற்று பதினெட்டு டாலர் ஆகும். உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணையை பார்ப்போம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பங்கு மதிப்பீட்டின் விளைவாக இன்ஸ்பயர் மெடிக்கல் சிஸ்டம்ஸ் தகவல் அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. நூற்று முப்பத்திரண்டு டாலர் நாற்பத்தொரு சென்டில் அதிகரிக்க ஆர்டர் திறக்கப்பட்டது. நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. அகிமின் குறியீட்டு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி நிறுவனம் மதிப்பிடப்பட்டது. லாபம் நூற்று எழுபத்தெட்டு புள்ளி ஐந்து ஏழு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு எண்பத்தாறு புள்ளி இரண்டு ஐந்து ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஜூலை இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வர்த்தக அமர்வின் முடிவில் ஒப்பந்தம் தானாகவே முடிவடையும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் பிஆர்சிடி விற்க வேண்டிய இருப்பு ஆணை. சமநிலை ஒப்பந்தம் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஏதேனும் ஆர்டர்களை மூடும்போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தல். இரண்டாவது ஆர்டர் உண்மையான விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் மிக்க நன்றி. GURU.Markets.